சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க உங்கள் ராசிக்கு. சிவாய நமஹா. துலா ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025ற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. அதாவது டிசம்பர் மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலமாக வருகிறது. தனஸ்தானம் வலிமை அடையுது. தனஸ்தானத்தில் முக்கியமான கிரகங்கள் உங்கள் ராசிநாதன் உட்பட முக்கியமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஏற்படுது. கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல சூரிய பகவான் அங்கே இருக்கார். உங்களுடைய 11ஆம் இடம் வலிமையாகுது. அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வராரு. ஏழாவது பாவங்கிற கலத்திரஸ்தானாதிபதியாகவும் அவர் தான். அப்போது அவருக்கும் தனஸ்தானத்தோட சஞ்சாரத்தை மேற்கொள்கிறாரு. அடுத்தது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் உட்கார்றாரு. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் அவர் தான், ஆயுள் ஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால் இந்த முக்கியமான கிரகங்கள் எல்லாமே வலிமையாகுது. போரா குறைக்கு புத பகவான் வேற அதில் வந்து உட்கார்றார். புத பகவான் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, உங்களுடைய பாக்கியஸ்தானம். இந்த 7 பாவங்கள் எல்லாமே அப்படியே சக்திகளை குவிச்சு உங்களுடைய தனஸ்தானத்துக்கு கொடுக்குது. இந்த சக்திகள் குவிதல்ங்கிறது மிக முக்கியமானது. ஒரு இடத்துல வந்து சக்திகளை குவிச்சு செய்யும் போது தான் அந்த காரியம் வெற்றி அடையும். பல விஷயத்தை பல கருத்துக்களுடன் செய்யாம ஒருமித்த கருத்துடன் ஒரே சிந்தனையாக இருந்து அதை செய்யும் போது வெற்றி சாத்தியாகும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது உங்களுக்கு அமோக வளர்ச்சியாக துளராசிக்காரங்களுக்கு ஏற்படுது. முக்கியமாக உங்களுடைய தனஸ்தானம், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். அது ஒரு பெரிய நல்ல விஷயம். இன்னொன்று வந்து ஓடினவனுக்கு 9ல குரும்பாங்க. அது மாதிரி இப்போ இந்த குரு பகவான் வந்து என்ன பண்ண போறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய 10ஆம் பாவத்தில இருந்து 9ஆம் பாவத்திற்கு வக்கரம் பெற்று அப்படியே பேக்கில் வரார். அப்போது அந்த குரு பகவான் அந்த வக்கரம் பெற்று பின்னாடி 9ஆம் பாவத்துக்கு வர்றதுனால உங்களுடைய 3ஆம் அதிபதி குரு பகவான் இப்போ 9ஆம் பாவத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லை, அந்த 9ஆம் அதிபதி புத பகவான் அதே சமயம் கரெக்டாக அவர் வரக்கூடிய காலத்தில் அவரும் உங்களுடைய 3ஆம் பாவத்துக்கு வராரு. 3ஆம் பாவத்தில் இப்போ சொன்ன அத்தனை கிரகங்களும் 3ஆம் பாவத்துக்கு மாறுது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாமே 3ஆம் பாவத்துக்கும் மாறுது. அப்போது அந்த குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு கிடைக்குது. அந்த குருவினுடைய பார்வை எல்லாத்துக்கும் கிடைக்குது. இதில் கூடுதலாக புதன் குரு பரிவர்த்தனா யோகம், இந்த 3 9க்கான பரிவர்த்தனா யோகம் பூர்ணமாக கிடைக்குது. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஏதாவது அங்காளி பங்காளிக்குள்ள சொத்து குடுக்கல் வாங்கல டிஸ்ட்ரிபியூட் இருக்கு, ஏதாவது சொத்தை வாங்கிட்டு யாரும் கொடுக்காம இருக்காங்க, அல்லது பணத்தை வாங்கிட்டு சொத்தை கிரயம் பண்ணி கொடுக்காம இருக்காங்க, அல்லது கிரயம் பண்ணி கொடுத்ததிலே சொத்துல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது, அதை பேரை ரிஜிஸ்டர் பண்ணது அடுத்த தலைமுறையை மாத்திரல ஏதோ இனிஷியல் மாறி போச்சு, ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, அல்லது பட்டா வாங்க முடியாமல் இருக்குது, சிட்டா அடங்கல்களில் ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த சொத்தை முடங்கி இருக்குது, அதை நம்ம பரிபூர்ணமாக அனுபவிக்க முடியல, நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய நமக்கு உண்டான உரிமைகள் அதில் தடைப்பட்டு போகுது. இது மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் விஷயத்தில் என்ன விதமான வில்லங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே என்ன ஆயிடும், நிச்சயமாக மாறிவிடும், எல்லாமே பரிபூர்ணமாக தவிடுபடி ஆகிவிடும். அதனால் அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மிக மிக முக்கியமானது துளாராசிக்காரங்களுக்கு. 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. கடல் கடந்தும் உங்களுடைய வியாபாரம் செழிமடையக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறாங்க. அதனால் வெளிநாடு போகணும் ரொம்ப நாள் ஆசையாக கவலையே படாதீங்க. இந்த மாதத்தில் வெளிநாடு போவதற்கு ஒரு யோகம் இருக்குது. பாஸ்போர்ட் கூட எடுக்கலாம் சுவாமி, என்ன அப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்கலாம். நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடியதான ஒரு அற்புதமான யோக பலன் துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் ஒரு வேலை, நான் ஏற்கனவே நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க, நான் இதுலேயே எனக்கு இன்னொரு ஹையர் போஸ்டிங் கிடைக்கணும், அல்லது இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நான் போகணும், இந்த மாதிரி உங்களுக்கு யோசனை இருந்தாலும் அதே மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு துளாராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இதில் கூடுதலான நல்ல விஷயம், 10ஆம் பாவத்தில் ஒரு முதல்ல குரு பகவான் இருந்துதான் அவர் வந்து 9க்கு வராரு. அதனால் முற்பகுதியில் சில விஷயங்கள், தொழில் ரீதியான சில தடைகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை தோறும் டிசம்பர் 4ஆம் தேதி, 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி எல்லாமே இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் வியாழக்கிழமையில் வருது. அன்றைய தினம் குரு பகவானை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள், அமோக வளர்ச்சிகள் உண்டு. சிவாய நமக.